கூடிய வன்னிய கிறிஸ்தவர்கள் 40 ஆண்டு காலமாக மத அடிப்படையில் MBC இடஒதுக்கீடு சலுகையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். முதல்வர் அம்மா ஜெயலலிதா இருக்கும் பொழுது ஒரு முறை கொடுத்தார்கள். சில சட்ட காரணங்களை சொல்லி அதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அதை மீண்டும் வழங்க கோரி இன்றைய முதல்வரிடம் நாங்கள் மனு கொடுத்தோம். மாநாடு நடத்தி இருக்கிறோம். அதை நிறைவேற்றுவேன் என்று முதல்வர் அவர்கள் சொன்னார்கள். மாநாட்டிற்கு பிறகும் நேரடியாக ஆயர் தலைமையிலே தமிழக முதல்வரை சந்தித்து அந்த கோரிக்கையை நாங்கள் 3 மாதத்திற்கு முன்பாக வைத்திருக்கிறோம். இந்த நிலையிலே மீண்டும் நினைவுபடுத்துவதற்காகவும் 3 மாதத்துக்கு மேலாக கிடப்பில் போடப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில் திண்டுக்கலுக்கு முன்னாள் முதல்வர் மதிப்புக்குரிய எடப்பாடியார் அவர்கள் வரும்பொழுது அரங்க கூட்டத்திலே எங்களுடைய அருள் தந்தை எங்களுடைய சமுதாய கோரிக்கையை எடுத்துரைத்தார்கள். இந்த எடுத்துரைப்பானது ஆளுங்கட்சியிலே இருப்பவர்களுக்கு அதிருப்தி இருக்கிறது. அதை கூப்பிட்டு பேசியிருக்கலாம். ஆனால் தந்தை அவர்களை மிரட்டும் துணியிலே அவருடைய அறைக்கு சென்று மிரட்டுவது, வால் போஸ்டர் போட்டு திண்டுக்கல் முழுக்க ஒட்டி இருக்கக்கூடிய நிலைமையானது ஆளுகின்ற கட்சிக்கு இங்கே இருக்கக்கூடியவர்கள் எதிரான நிலையை எடுக்கிறார்கள். அது உங்கள் பிரச்சனையை நீங்கள் தீர்த்து கொள்ளுங்கள், ஆனால் எங்களை இதில் ஈடுபடுத்தாதீர்கள் என்ற அடிப்படையில்தான் இந்த ஆர்ப்பாட்டமானது வன்னியர் சமுதாயத்தினுடைய 2 அமைப்புகள் இணைந்து முதல்வர் அவர்களுக்கு நினைவுபடுத்துவதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நாட்டு மக்களுக்கும் நமது ஊடக நண்பர்களுக்கும் ஒரு முக்கியமான செய்தியை நாங்கள் சொல்ல ஆசைப்படுகின்றோம். இந்துக்களும் இந்த MBC இடஒதுக்கீடு பெறுகிறார்கள், கிறிஸ்தவர்களும் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இது பல பேருக்கு தெரியறதில்லை. தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள், முக்குவர்கள், பரதராஜகுலம் போன்ற கிறிஸ்தவர்களும் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆக கிறிஸ்தவர்களும் பெறுகிறார்கள், இந்துக்களும் பெறுகிறார்கள். சமுதாய அடிப்படையிலே வன்னியர்களுக்கு வழங்கக்கூடிய இடஒதுக்கீடை வன்னிய கிறிஸ்தவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்பதுதான் திண்டுக்கல் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
இந்த திமுகவினருடைய இந்த அச்சுறுத்தல் தொடரும் பட்சத்தில் அடுத்த கட்டமாக உங்களுடைய இது என்னவா இருக்கும்? ஏன்னா இன்னைக்கு வந்து
முதல்வருடைய கவனத்திற்கும் கொண்டு சென்றிருக்கிறோம். இன்னும் திண்டுக்கல் நமது உள்துறை நம்ம உள்ளில் இருக்கக்கூடிய அமைச்சர் மதிப்புக்குரிய IP அவர்களையும் சந்தித்தோம். என்ன இது மாதிரி ஒரு காரியங்கள் நடக்கிறது என்று சொல்லுகிற பொழுது அப்படியெல்லாம் அவரை பார்த்தது ஒன்றும் தவறே இல்லை, தப்பு இல்லை என்று சொல்லி நேரடியாகவே எங்களுக்கு விளக்கம் சொன்னார். ஒரு 25 பேருக்கு மேலே திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் ஆயரிடம் சென்று இதை பற்றி விளக்கம் கேட்டார்கள். ஆயரும் தெளிவாக எங்களுடைய அனுமதியோடு தான் அருள் தந்தையர்கள் சென்று கோரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள் என்று ஆயர் அவர்கள் கூறியிருக்கிறார்.
இல்லை, அதான் தொடர்ந்து இந்த அச்சுறுத்தல் வந்து ஃபாதருக்கு வந்துகிட்டு இருக்கு. அது சம்மந்தமாக வந்து போஸ்ட் மேலே போஸ்ட் ஒட்டிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இதுக்கான அடுத்த கட்டமே என்னவா இருக்கும்?
வாங்க.
சொல்லு.
அதாவது தொடர்ந்து அச்சுறுத்தல், உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். தொடர்ந்து அச்சுறுத்தல் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா கிறிஸ்தவ வன்னியர்கள் ஆல்ரெடி தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிணைஞ்சிட்டோம். தொடர்ந்து அச்சுறுத்தல் இருக்காதுன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வர்ற டிசம்பருக்குள்ள எம்பிசி கொடுத்துருவாங்க கிறிஸ்டியன் வன்னியருக்கு நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். முதலமைச்சரை நம்புகிறோம், திராவிட முன்னேற்றத்துக்காக முழுமையாக நம்புகிறோம். ஆனால் தொடர்ந்து அச்சுறுத்தல்களும் இருந்துக்கிட்டே இருந்து கிறிஸ்தவ வன்னியர்களுக்கு டிசம்பருக்குள்ளே எம்பிசி கொடுக்கலன்னா எங்கள் கூட்டமைப்பு மீண்டும் எல்லாரும் ஒன்றிணைந்து, மாநாடு உங்களுக்கு தெரியும், அது மாதிரி மீண்டும் கூட்டமைப்பு ஒன்றிணைந்து தனி கட்சி ஆரம்பித்து எல்லா தொகுதியிலையும் தனியாக போட்டியிட தயாராக உள்ளோம். எங்கள் கிறிஸ்தவ வன்னியர்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் 20% அதிகமாக இருக்கும். அதனால நாங்கள் ஆல்ரெடி பேசிட்டோம். இது தொடர்ந்து அச்சுறுத்தல்லாம் நாங்கள் பயப்படுறவங்க இல்லை. கிறிஸ்தவ வன்னியர்கள் நாங்கள் ராஜராஜ சோழரோட பரம்பரை, ஓகேங்களா? நாங்கள் இங்கே வந்து நாங்கள் வந்து பொழப்பில்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். அது சிறுபான்மைன்னு சொல்லிட்டு ஹிந்துவா சிறுபான்மைன்ற பேரில் முழுமையாக வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால தொடர்ந்து அச்சுறுத்தல் வந்தால் தனி கட்சி ஆரம்பித்து தனியாக எங்கள் ஃபாதர்களை எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் ஆக்குவோன்றதை இவ்விடத்துல ஆணித்தரமாக சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம்.
உங்கள் பேர்
சுதாகர், கிறிஸ்தவ வன்னியர் கழகத்தோட தலைவர்.
ஓகே.